தில்லை மரங்கள் அதிகமாக இருந்ததாலேயே தில்லைவனம்னு அழைக்கப்பட்ட சிதம்பரத்தில் தான் நாம இப்போ இருக்கிறோங்க. தில்லைங்கிறது ஊர் பெயர், சிதம்பரம் அப்படின்றது கோயில் பெயராக இருந்ததுங்க. ஆனால் இப்போ கோயில் பேரு ஊர் பெயராக மாறி இருக்குதுங்க. இந்த கோயிலில் இருக்கிற சிவபெருமானை ஆடலரசன், கனகசபைநாதர், நடராஜர் அப்படின்னு பல பெயர் கொண்டு அழைக்கிறாங்க. இந்த கோயிலின் தலவிருட்சமாக தில்லை மரமும் பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமாக இந்த தில்லை நடராஜர் ஆலயம் வழிபட்டு வருதுங்க. இந்த கோயில் சோழர், பல்லவர் மற்றும் விஜயநகர அரசர்களால் கட்டப்பட்டு நடைமுறையில் இருந்து வருதுங்க. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 21,600 முறை மூச்சு விடுகிறார் என்பதனை இந்த கோயிலின் இதயம் போல் விளங்கும் கருவறையின் கூரை 21,600 ஓடுகளால் வேயப்பட்டு இருக்குதுங்க. மனிதருக்குள் 72,000 நாடிகள் ஓடுகின்றன என்பதனை குறிக்கும் வகையில் அந்த கூரையில் 72,000 ஆணிகள் அடிக்கப்பட்டு மனிதனின் இதய துடிப்பே நடராஜன் என்பதற்கேற்ப இந்த கோயில் உருவாக்கப்பட்டுள்ளதுங்க. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கிற நம்ம WhatsApp group லிங்கையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.